கருத்தரங்கங்கள் நடைபெற இருக்கின்றன. உங்களுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், இதற்கு முன்பாக கள விளம்பரத்துறை, ஊடக விளம்பரத்துறை, இசை நாடக பிரிவு போன்ற பிரிவுகள் இருந்தன. அந்த காலகட்டங்களில் கிராமப்புறங்களில் திரைப்படங்கள் வாயிலாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்பாடு செய்து கொண்டிருந்த கள விளம்பர பிரிவை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்போது இந்த மூன்று பிரிவுகளும் ஒன்றாக இணைக்கப்பட்டு மண்டல மக்கள் தொடர்பகம் என்ற பெயரிலே செய்தி ஒலிபரப்புத்துறையின் கீழ் செயல்பட்டு வருகிறது. இந்த அமைப்பின் கீழ் இப்போது தமிழகமெங்கும் இதை போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன. அந்த வகையிலே கோவையில் நாளை தொடங்கி ஐந்து நாட்களுக்கு இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதிலே பல்வேறு துறை சார்ந்த அரங்கங்கள் அமைக்கப்பட இருக்கின்றன. மத்திய அரசினுடைய அனைத்து துறைகளிலிருந்தும் உயர் அலுவலர்கள் இதிலே கலந்து கொண்டு மக்களுக்கு அந்தந்த துறை சார்பாக செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை பற்றி எடுத்துச் சொல்ல இருக்கிறார்கள். குறிப்பாக நாளை நடைபெறுகின்ற தொடக்க விழா நிகழ்ச்சியிலே கோவை மக்களவை உறுப்பினர் முனைவர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். அதே போலவே கோயம்புத்தூர் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார். எங்கள் துறை சார்ந்த பல்வேறு அலுவலர்களோடு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்டத்தினுடைய முன்னோடி வங்கி மேலாளர், மாவட்டத்தினுடைய அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தினுடைய மாவட்ட திட்ட அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு உயர் அலுவலர்களும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த கருத்தரங்கத்தை பொறுத்தவரை நேஷனல் ஸ்பேஸ் டே என்று இப்போ இந்த ஆண்டு முதல் இந்தியாவிலே கொண்டாட தொடங்கி இருக்கிறோம். அது உங்களுக்கு தெரிந்திருக்கும். சந்திரயான் மூன்று கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் நாள் நிலவில் இறங்கியது. அந்த உலகமே வியந்து பாராட்டக்கூடிய வெற்றிகரமான நிகழ்வை கொண்டாடக்கூடிய வகையிலே இந்திய அரசு தேசிய விண்வெளி நாளை கொண்டாடுவது என்று முடிவெடுத்து அதன் முதல் ஆண்டு இன்று இந்த ஆண்டு தொடங்கி இருக்கிறது, ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி. அதை பற்றிய விளக்கப்படங்கள் வெளியிலே வைக்கப்பட்டிருக்கின்றன. மாணவர்களை குறிப்பாக கவரக்கூடிய வகையிலே நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அது தவிர அண்மையில் கொண்டு வரப்பட்ட புதிய குற்றவியல் சட்டங்களை பற்றிய விளக்கங்கள் இதில் இடம்பெற இருக்கின்றன.
அரசு தொடர்ந்து பல்வேறு மக்கள் சார்ந்த நிதி திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஆயுள் காப்பீட்டு திட்டம், பிரதமருடைய விபத்து காப்பீட்டு திட்டம் போன்றவை சாதாரண மக்களும் சேர்ந்து பயண பயனடையக்கூடிய வகையிலே இருபது ரூபாய் பிரீமியம் தொகை, நானூற்று முப்பத்தாறு ரூபாய் பிரீமியம் தொகை என்ற அளவிலே எல்லோரும் பயன்படக்கூடிய அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இப்படி அனைத்து தரப்பு மக்களும் பயன்படக்கூடிய அளவுக்கு, அனைத்து தேவைகளுக்கும் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அரசுகள் திட்டங்களை செயல்படுத்தி வந்தாலும் கூட மக்களிடம் அவை உரிய அளவில் சென்று சேரவில்லை. அப்படி சென்று சேராத காரணத்தால் அரசிடம் திட்டங்கள் இருந்தாலும் மக்கள் பயன்பெறுவது குறைவாகவே இருக்கிறது என்ற காரணத்தால் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை நடத்தி நாங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம். இந்த மண்டபத்திலே இங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியோடு சுற்றுவட்டார பகுதிகளில் எஸ் மேட்டுப்பாளையம், சூலூர், காமாட்சிபுரம், சீராப்பாளையம், வழுக்குப்பாறை, ஒத்தக்கல் மண்டபம் ஆகிய கிராமங்களிலும் நேரடியாக சென்று மாலை நேரங்களிலே எங்களுடைய துறை சார்ந்த அலுவலர்கள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார்கள். இது சமயத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட இருக்கின்றன, ஒளி ஒளி காட்சிகள் இங்கே காட்டப்பட இருக்கின்றன, கருத்தரங்கங்கள் நிகழ்த்தப்பட இருக்கின்றன, பெருமளவிலான புகைப்பட கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஊடக அன்பர்களாகிய உங்களிடம் எங்களுடைய கோரிக்கை, இந்த முயற்சியானது ஒரு கூட்டு முயற்சி. நாங்கள் மட்டுமே இதை நேரடியாக மக்களிடம் கொண்டு சேர்த்து விட முடியாது. ஊடகத்தை சார்ந்த நீங்களும் இதிலே பங்காற்ற வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். இந்த இங்கு நடைபெறுகின்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மட்டுமல்லாது மக்கள் பயன்பெறக்கூடிய அளவுக்கு அரசு செயல்படுத்தக்கூடிய திட்டங்களை பற்றியும் நீங்கள் மக்களிடம் விரிவாக சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டும், பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.